ஓம் நமோ வெங்கடேசாய நம. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ப டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் மார்கழி பிறக்குது. இறைவனை வழிபட மிகவும் உகந்த மாதம் அப்படின்னா அது இந்த மார்கழி மாதம்தான். இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை அதிகாலை வேளையில் வணங்குறதால நமக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும். அனைத்து விஷ்ணு ஆலயங்கள்லேயும் ஒவ்வொரு நாளும் சுப்ரபாதம் பாடி தான் இறைவனை வந்து உறக்கத்திலிருந்து எழுப்புவாங்க. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் ஆழ்வார்களில் ஒருவரான பெண் ஆண்டாள் நாச்சியாரினுடைய திருப்பாவையை அங்கே இருக்கக்கூடிய ஜீயர்கள் அனைவரும் பாடி இறைவனை வந்து உறக்கத்திலிருந்து எழுப்புவாங்க. திருமலை திருப்பதியிலையும் ஏழுமலையான் கோவிலில் மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாளினுடைய திருப்பாவை பாடல் முப்பதும் ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் வீதம் முப்பது நாளைக்கு முப்பது பாசுரங்கள் வந்து அங்கே இருக்கிற ஜீயர்களால் வந்து பாடப்படும். இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே அதிகாலை வேளையில் நடைபெறக்கூடிய சுப்ரபாத சேவை நிறுத்தப்படுது. இந்த ஒரு மாத காலம் மார்கழி மாதம் முழுவதும் திருமலை திருப்பதியில் சுப்ரபாத சேவையானது நிறுத்தப்பட்டு அதற்கு பதிலாக திருப்பாவை சேவை வந்து நடைபெறும். இந்த திருப்பாவை சேவையில் பக்தர்கள் கலந்து கொள்ள அனுமதி வந்து கிடையாது. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி துவங்கக்கூடிய திருப்பாவை சேவை ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நடைபெறும். திரும்பவும் ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுப்ரபாத சேவை திரும்பவும் வந்து துவங்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதத்தில் திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கும் ஏகாந்த சேவைகள் பூஜைகள் வந்து நடைபெறும். வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி நடைபெறப் போகுது. அதற்காக டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி ஏழுமலையான் கோவிலில் ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படிங்கிறது நடைபெறும். ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, கோவிலை வந்து புனித நீர் ஊற்றி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு ஒர்க்கு. அதற்காக இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெறதுனால டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி காலையில் ஆறு மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் தரிசனத்துக்கு அனுமதி வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வேளைகளில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் அங்கே தரிசனம் கிடையாது. திருமலை திருப்பதியில் தரிசனம் வந்து கிடையாது. ஆண்டாள் திருவடியே சரணம். ஆழ்வார்கள் திருவடியே சரணம். நன்றி, வணக்கம்.